நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இந்த பகுதியில பெங்களூர்ல இருந்து காளிகுமாரி அப்படின்ற அம்மா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னுடைய ஒரே மகன் கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம், பார்த்து பார்த்து தான் கல்யாணம் பண்ணோம். ஒரு தூரத்து உறவுல தூரத்து சொந்தத்துல ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் மூலமாவே ஒரு வரன் கேள்விப்பட்டு அவங்க வெளியூர்ல இருந்தாங்க தமிழ்நாட்டுல. போய் பொண்ணை பார்த்து எல்லாம் முடிச்சோம். இத்தனைக்கும் பொண்ணு வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன்ல பிரைவேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கடகராசி ஆயிரம் நட்சத்திரம். ஸோ என் பையனுக்கு முப்பது வயசு, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு இருபத்தொம்போது வயசு, ஒரு வயசு தான் டிஃபரன்ஸு. ஸோ நட்சத்திர பொருத்தம் பார்த்து நான் ரெகுலராக பார்க்குற ஒரு அஸ்ட்ராலஜர்ட்டியை இங்கே பெங்களூர்லேயே பார்த்து பதினொன்றுக்கு ஒன்பது பொருத்தம் இருக்குது, தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் பேசி முடிவு பண்ணி செட் ஆனதுனால எல்லாம் ஒத்து வந்ததுனால மேரேஜை முடித்தோம். ஸோ போன வருஷம் நடந்த திருமணம் போன தையில நடந்தது. ஐ மீன் இருபத்தி மூணாவது வருஷம் தையில நடந்தது. இந்த வருஷம் தை முடிஞ்சு மாசி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸே வாங்கிட்டா மருமகள். எதனால டிவோர்ஸ் ஆச்சு, என்ன குடும்ப பிரச்சனைகள் நடந்தது அப்படின்றதெல்லாம் அதை பற்றிலாம் நான் கேட்கல நான். ஆனால் வந்து என் பையன் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, அதுக்கும் கடகராசி ஆயில நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்த்து தானே நான் கல்யாணம் பண்ணேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. காளிகுமாரி அம்மா, உங்களுடைய வேதனை, உங்களுடைய வருத்தம், உங்களுடைய கவலை, உங்களுடைய கோபம் எல்லாமே எனக்கு புரியுது, தெரியுது, நியாயமானதுதான். ஆனா ஒரு பெண்ணையும் ஒரு பையனையும் மன வாழ்க்கையில இணைக்கிறதுக்கு இந்த நட்சத்திர பொருத்தம் மட்டும் பத்தாது. ஒரு பாட்டு ஒண்ணு வரும், நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் பாடின பாட்டு. அநேகமா அதை டிஎம்எஸ் பாடியிருக்காரா, அவருக்கு குரல் கொடுத்தது யாருன்னு தெரியல. கடவுள் நினைத்தான் மனநாள் அமைத்தான் வாழ்க்கை உண்டானதே, மணமகளே நீ வாழ்கவே, தனனே நனனே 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 தன்னானே தனதனே தன்னானே. இதுதான் முக்கியமான லைன். ஆயிரம் காலமே வாழவே திருமணம். எப்படி ஆயிரம் காலமே வாழவே திருமணம் அப்படின்னும் போது நீங்க ஒரு உங்க பிள்ளையோட நட்சத்திரம் அவிட்டத்துக்கும் ஆயில்யத்துக்கும் பொருந்துதா, பொருத்தம் இருக்குது அப்படின்னு ஏன் போய் ஒரு ஜோசியத்தை போய் கேட்கணும்? அவரை ஏன் இப்ப நம்ம குறையா சொல்லணும்? இதை வந்து திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்னு புஸ்தகமே விற்கிறான். அந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா வீட்டுல நம்மளே பொருத்தம் பார்த்துட்டு போயிடலாமே. பொண்ணு ஆயில்யமா, சரி பத்துக்கு பதினொன்னுக்கு ஒன்பது பொருத்தம் இருக்கு, ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாமே. அப்புறம் ஜோதிடர்களுக்கு வேலையே இல்லையே. ஒரு அஸ்ட்ராலஜர் எனப்படுகின்ற ஜோதிடர்கிட்ட எதுக்காக நம்ம போறோம்னா, என் பையன் கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், இந்த பொண்ணு ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி, நட்சத்திர பொருத்தமும் பாருங்க, அவங்களுடைய கட்ட பொருத்தங்களும் பாருங்க. கட்ட பொருத்தம் அப்படின்னாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் உங்க பையனுக்கு வந்து ஜாதகம் அனுப்பியிருக்கீங்க, நீங்க உங்க பையன் ஜாதகமும் அனுப்பியிருக்கீங்க, உங்க அந்த டிவோர்ஸ் ஆன மருமக ஜாதகமும் அனுப்பியிருக்கீங்க.
என்ன அப்படின்னாக்கா, அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டுல ராகு, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு. உங்க பையனுக்கு ராகு பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கும் ரெண்டாம் இடத்துல ராகு. அந்த பொண்ணுக்கு ஆறாம் இடம் வலுத்திருக்கு, ஆறு குடையவர் ஆட்சி பலத்துல இருக்காரு அந்த பொண்ணோட லக்னத்துக்கு. உங்க பையனுக்கு ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா வலுத்திருக்கு, ஆறு குடையவரோட லக்னாதிபதியை சேர்ந்துட்டாரு. அந்த பொண்ணுக்கு எட்டாம் இடம் வலுத்திருக்கு, உங்க பையனுக்கும் எட்டாம் இடம் வலுத்திருக்கு. சோ இப்ப இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் நிதானமா தெளிவா யோசிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா, இந்த அவிட்ட நட்சத்திரம் இந்த பையனோட உங்க பையனோட இந்த ஆயில்ய நட்சத்திரம் இந்த பொண்ணோட ஜாதகத்தையே சேர்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயில்யத்துக்கும் அவிட்டத்துக்கும் பொருத்தம் இருக்கு, நல்ல நிறைய பொருத்தமே இருக்குன்றது வேற விஷயம். என்னன்னா பொண்ணு ஜாதகத்திலேயே ரெண்டாம் இடம் வலுத்துருச்சு, ரெண்டில் ராகு எடுத்ததுக்குன்னா கோவம் வரும், தாறுமாறா பேசுவாங்க. சோ அவங்கள பேச்சை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது பையன் ஜாதகத்துல அந்த ரெண்டாம் இடம் சுத்தமா இருக்கணும். அந்த ராகு பகவானாகப்பட்டவர் ஒரு ஆறாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடத்துலயோ அப்படி போய் மறைஞ்சிருந்தாருன்னா பிரச்சனை இல்லாத இருந்திருக்கும். அதே மாதிரி பொண்ணு ஜாதகத்துல வந்து ஆறாம் இடத்துல வந்து ஆறு குடையை வலுத்துட்டாரு, வம்பு வழக்கு ரோக சத்ரு ஸ்தானாதிபதி. உங்க புள்ள ஜாதகத்திலையும் அதே மாதிரி அந்த ஆறு குடையவர் வலுத்துட்டாரு. சோ ஏட்டிக்கு போட்டி தான். அவர் ஒண்ணு சொன்னாக்கா இவரு ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அவன் ஒரு பிடிவாதமா இருக்கான்னாக்கா அதுக்கு மேல பிடிவாதமா உங்க பையன் இருந்திருப்பான். சோ நீயா நானா அப்படின்னு அந்த ஒரு போட்டி தான். எட்டாம் இடம் சொல்லவே வேண்டாம், அது ஒரு மோசமான ஆதிபத்தியம், சொன்னாலே மனசு கஷ்டமா இருக்கும். அடிபடுதல், காயப்படுதல், விபத்துகளாவுதல், சிறைவாசம் அனுபவித்தல், அகால மரணம் அடைதல், இதெல்லாம் எட்டாம் இடம். அதுவும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து எட்டாம் இடம் பாத்தீங்கன்னாக்கா ஆட்சி பலத்துல உச்ச பலத்துல இருக்கு. உங்க பையனுக்கும் பாத்தீங்கன்னா நல்லா வலுத்து இருக்குது. அப்படிங்கும் போது எந்த விதத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா கட்ட பொருத்தமே இந்த ரெண்டு ஜாதகத்துக்குமே இல்லை. நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னாக்கா அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து, என் பையனுடைய ஜாதகம் இது, பையனுடைய நட்சத்திரம் அவிட்டம், ஒரு பொண்ணு வந்திருக்கா, கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், நட்சத்திர பொருத்தம் மட்டும் இல்லாம கட்ட பொருத்தங்களும் பாத்துருங்க. அதே மாதிரி இவங்களுக்கு நடக்கிற ஃபாலோடு தசான்னா கரெக்டா செட் ஆகுமான்னு பாருங்க. இப்படின்னா சொல்லியிருந்தீங்கன்னா என்கிட்ட வரவங்க வந்து அப்படித்தான் கேட்கறாங்க. எத்தனை ஜாதகம் வந்தாலும் பரவாயில்ல சார், நீங்க ஓகே பண்ணாதான் நாங்க கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. அமெரிக்காவில இருந்து ஒரு பொண்ணுக்கு இன்னமும் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது வரைக்கும் நானே பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது ஜாதகம் பார்த்துருப்பேன். நான் பார்த்து மேட்ச் பண்ணலாம்னு சொன்னதே வந்து ஒரு எழுபது ஜாதகம் இருக்கும். அதுல மற்ற டேர்ம்ஸ் என்ன, அதுல மற்ற terms and condition, I mean commercial terms and condition set ஆகாதனால அது டிராப்டு. ஸோ இன்னமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பேரண்ட்டு பொண்ணு எல்லாருமே அமெரிக்காவில செட்டில் ஆகிட்டாலும் இங்கே தஞ்சாவூர், நம்ம தஞ்சாவூர்ல இருந்து போனவங்கன்றதுனால அந்த ஜாதகம் ஜோதிடத்தை வந்து முழுசா நம்புறாங்க, அதை முழுசா ஃபாலோ பண்றாங்க. சார் அவங்க சொல்றது எனக்கு ஜாதகம் அனுப்பும் போதே, புள்ள பையனுடைய ஜாதகம் அனுப்பும் போதே என் பொண்ணு நட்சத்திரத்துக்கும் அந்த பையன் நட்சத்திரத்துக்கும் இத்தனை பொருத்தம் இருக்கு சார், ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரியுது.
அந்த கட்ட பொருத்தம் எப்படி இருக்குன்றத ஜாதகத்தை ரெண்டு ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்துருங்க. ரெண்டு ஜாதக கட்டங்களையும் மேட்ச் பண்ணி பாருங்க. அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், பையன் நல்லா கேரக்டரா இருக்கானா, பையனுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும், பையனுடைய ஹெல்த் என்ன எப்படி இருக்கு, அதெல்லாம் பாருங்க அப்படின்னு இவ்வளவு மேட்ரு கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது காளிகுமாரி அம்மா, நீங்க வந்து அவிட்ட நட்சத்திரம் என் பையன், ஆயில்ய நட்சத்திரம் பொண்ணு, பதினொன்றுக்கு ஒன்பது பொருத்தம் இருக்கா, சரி ப்ரொசீட் பண்ணலாமா, சரி ஓகே அப்படின்னு வந்து ப்ரொசீட் பண்ணீங்க. ஆனா கட்ட பொருத்தம் இல்லையே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னாக்கா, ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த பொண்ணோட ஜாதகத்துல, அதாவது ஐ மீன் டிவோர்ஸ் ஆன மருமக ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா நீச்சத்துல இருக்காரு. உங்க பிள்ளையோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா மறைஞ்சிருக்காரு. அதாவது அந்த ஐந்தாம் ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வந்து கொஞ்சம் நல்ல பொசிஷன்ல இருந்தாதான் இந்த ஜென்மத்துல வந்து இந்த பிறவியில ஒரு நல்ல ஒரு குடும்ப அமைப்பு கிட்டும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பூர்வ புண்ணிய பலன் வாங்கி வந்த வரோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இது. அதுவும் இங்க மைனஸா இருக்கு, ரெண்டு பேர்த்துக்குமே வீக்கா இருக்கு. அப்படிங்கும்போது எப்படி அது உங்களுக்கு தெரியாது, தெரியாதனால கேட்டீங்க. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து இரு மனங்களை இரு உள்ளங்களை இணைக்காதீங்க, கட்ட பொருத்தங்களையும் பாருங்க. நான் சொன்ன மாதிரி சிவாஜி அவர்கள் பாடின மாதிரி ஆயிரம் காலமே வாழவே திருமணம். கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல கல்யாணம், அதே வருஷத்துல டிவோர்ஸ் அப்படின்னாக்கா எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. ஸோ வரும் முன் தற்காப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.